ஒரு யானையும் பொதுமக்களும் இவ்வளவு பாசமாக இருக்க முடியுமா என வியப்பளிக்கும் அளவுக்கு பாசக்காரியாகவும் பக்தர்களின் உள்ளத்தை சுண்டி இழுக்கும் சுட்டி குழந்தையாகவும் perur பட்டீஸ்வரர் கோவிலின் ராணியாகவும் இருக்கிறதாம் kalyani யானை. தற்போது கல்யாணிக்கு 31 வயசாகுது. 4 வயசுல முதுமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட கல்யாணியின் உடல் நலத்திற்கு கோவில் நிர்வாகத்தினர் தனி கவனம் செலுத்தி வராங்களாம். இதற்காக கோவில் பக்கத்திலே நீச்சல் குளம் கட்டியிருக்காங்க. kalyani யானையின் உடல் fitness க்கு அதை தினமும் walking அழைத்து செல்வதுதான் முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகிறது. தினமும் காலையில 6:30 மணிக்கும் சாயந்தரம் 4 மணிக்கும் என மொத்தம் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு கல்யாணியை walking அழைத்து செல்கிறார்கள். walking முடிச்சவுடன் பாகன் ரவி கல்யாணியை குளிக்க வைப்பார். நீச்சல் குளத்தை பார்த்தவுடன் கல்யாணிக்கு கொண்டாட்டம் தான். பாகனின் கட்டளைப்படி நீச்சல் குளத்துல அமர்ந்து படுத்து கால்களை நீட்டி சுட்டி குழந்தை போல் குளிக்குமாம் kalyani யானை. சரியாக 30 நிமிடம் குளித்த பிறகு கல்யாணியை எழுந்து வந்துருமா. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட். குளியலுக்கு பிறகு பாகனுடன் கோவிலுக்குள் வந்ததும் கல்யாணிக்கு உணவு கொடுப்பாங்க. அதிலும் அரசாணிக்காயை சாப்பிடும் ஸ்டைலே தனிதான். பின்னர் பாகன் திருஷ்டி சுத்தி போடுவாரு.
அது முடிஞ்சு kalyani யானையை அழைத்து செல்லும் போது வழியெல்லாம் உள்ள பக்தர்கள் கேரட், பீட்ரூட், ஆப்பிள், ஆரஞ்சு, முலாம்பழம் போன்ற பழங்களை கொடுத்து மகிழ்வார்கள். பொதுவாக கல்யாணிக்கு வழங்கப்படும் உணவு வகைகள் சாதம், பாசிப்பயிறு, கொள்ளு, புல்லு, தென்னை மட்டை போன்றவைதான். இருப்பினும் kalyani விரும்பி உண்ணும் உணவு கரும்பும் பலாப்பழமும் தான். மற்ற யானைகளுக்கு கிடைக்காத வாய்ப்பு கல்யாணிக்கு கிடைத்துள்ளது. அது என்னவென்றால், சுற்றுவட்டார பகுதியில் கரும்பு பயிரிட்டவர்கள் முதல் கரும்பை kalyani ருசி பார்த்த பின்னர் தான் கரும்பு வெட்டும் பணியை தொடங்குவாங்களாம். இது போன்ற உணவை பார்த்து பார்த்து வழங்கி பாகன் பராமரிப்பதால் தான் kalyani யானை ஃபிட்டாக உள்ளது. பொதுவாக வளர்ப்பு யானைகள் 4.5 டன்னில் இருந்து 5 டன் எடை வரை தான் இருக்க வேண்டும். இது அதிகரிக்கவும் கூடாது, குறையவும் கூடாது. ஏன்னா கோவில் யானைக்கு உடல் உழைப்பு கிடையாது. ஆனால் காட்டு யானைகள் தினமும் 100 கிலோமீட்டருக்கு மேல் நடக்கக்கூடியவை. அதனால் அவற்றின் எடை அதிகரித்தாலும் பாதிப்பு கிடையாது. உடல் உழைப்பு குறைவு என்பதால் தான் kalyani யானைக்கு walking கட்டாயம். அதன் எடையை 6 மாதத்திற்கு ஒரு முறை செக்அப் செய்கிறார்கள். காலையில walking செல்லும் kalyani யானையை பார்த்த பின்னர் தான் அந்த பகுதி மக்கள் அன்றாட வேலையையே தொடங்குவாங்களாம்.
kalyani தினம் காலையில் 6:30 மணிக்கு வருவாள். கோயிலுக்குள்ளே வந்து குளிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு 8:30 மணிக்கு வெளியே போவாள். எங்ககிட்டலாம் வந்து கடையில் வந்து பொரி மிட்டாயி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போவாள். கொடுக்கலினாலும் நின்று கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போவாள். நாங்கள் கூப்பிட்டாலே நின்றுக்குவா, போகமாட்டா. நாங்கள் கொடுத்தாதான் போவாள்.
kalyani பார்த்துட்டு தான் பட்டீஸ்வரரே பார்ப்பேன் தினம் 6 மணிக்கு. kalyani வந்து பேரூருக்கு மகாராணி. அது.
மணி சத்தம் கேட்கலினா ஒரு மாதிரியா இருக்கும். காலையில் நேரத்தில் அந்த டைம் கரெக்டாக கிடந்தது ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் லேட்டாக வந்துச்சுன்னா எங்கடா மணி சத்தம் காணோமேங்கிற மாதிரி ஆயிரும்.
எங்கள் வீட்டு குழந்தைய கூட குறும்பு செய்யும், kalyani குறும்பு செய்யாது. ஒரு தடவை ஆணி குத்தி, அவங்க முள்ளே ஆணி என்னமோ காலில் குத்திடுச்சுன்னு இங்கே வந்து நின்றுட்டு கால் தூக்கி காட்டுது. என்னென்னா அவர் காலில் குத்திடுச்சு எடுத்து விடுன்னு சொல்லி, அப்புறம் அது என்ன நின்று எடுத்து விட்ட பின்ன அப்புறம் காலை ஊனிட்டு போச்சு. அது ரொம்ப நல்ல kalyani, நல்லா அழகான kalyani, தங்கமான பொண்ணு, ரொம்ப நல்ல பிள்ளை.